அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. குற்றங்களும் அதற்குரிய தண்டனைகளும் எனும் தலைப்பின் கீழாக பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டு பெரும்பாவம் என்று சொல்லப்பட்டு அல்லாஹ் தடை செய்த வட்டி என்கிற இந்த குற்றம், இந்த வட்டியை நாம் வெளிப்படையாக நாம் பார்த்தாலும் மறைமுகமாக பார்த்தாலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுரண்டலாகத்தான் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் வட்டியை பற்றி அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் எம் ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத், அல்லாஹ் வட்டியை அழித்து விட்டான், தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கிறான். வல்லாஹு லா யுஹிப்ப குல்ல கஃபாரின் அசீம், அல்லாஹ் நன்றி கெட்ட எந்த பாவியையும் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் வட்டியை அழித்து விட்டதாகவும் தர்மங்களை வளர்த்து கொண்டிருப்பதாகவும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். வட்டி என்பது அது அழிக்கப்பட்ட ஒன்று, அது வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, அதற்கு சாட்சியாகவும் இருக்கக்கூடாது என்கிற வட்டியை சம்பந்தமான அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ் தடை செய்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதை ஹராமாக்கி வைத்திருக்கிறான். மேலும் வட்டி வாங்கக்கூடியவர் கொடுக்கக்கூடியவர் எது போன்ற ஒரு குற்றம் செய்கிறார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற நேரத்தில் அல்லாஹுவோடு போர் பிரகடனம் செய்வதற்கு சமம் என்று அல்லாஹ் மிகப்பெரிய வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறார். படைத்த இறைவனோடு அல்லாஹுவோடு போர் பிரகடனம் செய்வதற்கு சமம்னு சொன்னால் அது எத்தகைய வார்த்தை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது வட்டிக்கு அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இதுபோன்று அல்லாஹ் மறுமை நாளில் வட்டி வாங்கியவர் அல்லாஹ்விடத்தில் வருகின்ற நேரத்தில் அவர்கள் எப்படி வருவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் தீண்டியவர்களைப் போல் பைத்தியக்காரர்களாக அவர்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இதுபோன்று வட்டி சம்பந்தமான ஏராளமான விஷயங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது முழுக்க முழுக்க அல்லாஹ் தடை செய்த ஒரு விஷயமாக அல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இப்படி வட்டி வாங்கியவர்கள், வட்டி கொடுத்தவர்கள், வட்டிக்கு சாட்சியாக இருந்தவர்கள் மறுமை நாளில் அவர்களுக்கான தண்டனையை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு இரத்த ஆறு, அந்த இரத்த ஆற்றில் மனிதன் நீந்தி கொண்டிருப்பான், நீச்சல் அடித்து கொண்டிருப்பான். அந்த இரத்த ஆற்றிலிருந்து வெளியேற முடியாத அளவிற்கு எங்கு போனாலும் நீந்தி கொண்டு கரைக்கு வரக்கூடிய நேரத்தில் அங்கே ஒரு மலக்கு வைத்து நின்று கொண்டிருப்பார். ஒரு கல்லை கையில் வைத்திருப்பார். அந்த கல்லை எடுத்து இரத்த ஆற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய அந்த நபருடைய வாயில் கொண்டு போய் இழுத்து ஒரு அடியை அடிப்பார். அந்த அடியை வாங்கி கொண்டு திரும்பவும் அந்த இரத்த ஆற்றிலே அவன் மூழ்கி கொண்டு இருப்பான். இந்த கரையில் மலக்கு இருக்கிறார் என்று அந்த கரைக்கு அவன் போவான். அந்த கரையிலும் மலக்குமார்கள் இருப்பார்கள். ஒரு கல்லை எடுத்து வாயில் அடிப்பார்கள். வாங்கி சாப்பிட்டல, அடுத்தவனுடைய காசு தின்னல அப்படின்னு சொல்லி வாயிலே கல்லை கொண்டு அடிப்பார்களாம். அங்கிருந்து அந்த அடியை வாங்கி கொண்டு திரும்பவும் அந்த இரத்த ஆற்றில் இருப்பார். இறுதி வரைக்கும் அந்த இரத்த ஆற்றிலிருந்து அவனால் வெளியேறவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதிலே நீந்தி கொண்டு, ரத்தம்ங்கிறது என்ன, துர்நாற்றம் தானே, வாடையும் அதனுடைய உணர்வும் எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த இரத்த ஆற்றில் அவன் மூழ்கி கொண்டிருப்பான், அதிலிருந்து வெளியே வரமாட்டான்னு சொன்னான். எந்த மாதிரி தண்டனை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வட்டிங்கிறது இன்னைக்கு சம்பாத்தியத்துக்காக வேண்டி எத்தனையோ வட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, வட்டிக்குன்னு பல படித்தரங்கள் இருக்குது. இஸ்லாமியர்களே வட்டிக்கு வாங்கக்கூடியவர்களாக கொடுக்கக்கூடியவர்களாக பலர்கள் இருக்கிறார்கள். ஆகையினால் இது பெரும்பாவமும் கூட. அல்லாஹ்வால் மன்னிக்கப்படாத குற்றத்தில் பல பெரும்பாவங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி வட்டியும் ஒரு பெரும்பாவமாக அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய காரணத்தினால் மறுமையில் இதற்கான தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹ் கடும் சொற்களை கொண்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரும் தவறுன்னு சொன்னால் இந்த வட்டிங்கிற பெரும்பாவம். உலகத்திலையும் அல்லாஹ் கடுமையாக பேசுகிறான், மறுமையிலையும் கடுமையாக பேசுகிறான், மறுமையில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளையும் அல்லாஹ் கடுமையாக பேசுகிறான். அப்போ இது போன்ற குற்றங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் கூட நகையை கொண்டு போய் வித்துடலாமே தவிர வட்டிக்கு வச்சிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சான் திரும்ப நகையை வாங்கிக்கிடலாம். அல்லாஹ் பரக்கத்து செய்வான்ல, கொடுப்பான்ல. ஆனால் வட்டிக்கு வைக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்திலிருந்து அது ஒரு பெரும் பாவமாகவும் அல்லாஹுவால் மன்னிக்கப்படாத ஒரு குற்றமாகவும் அல்லாஹ் பார்க்கிறான்ங்கிற ஒரு கவனத்தில் அல்லாஹ் தடை செஞ்ச விஷயங்கள் நம்ம விலகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். யாருக்கெல்லாம் நெருக்கடி இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ இந்த நெருக்கடியிலிருந்து நாம் வெளியே வரணும்னு சொன்னால் ஒரு நிர்பந்தம், மிகப்பெரிய ஒரு நிர்பந்தம். நிர்பந்தம்னு சொன்னால் உயிர் போகக்கூடிய அளவுக்கான ஒரு நிர்பந்தம். மணி துர்ரா கைர பாகியும் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலை. அல்லாஹ் சொல்கிறான், இந்த இடத்துல மார்க்கத்தினுடைய வரம்பை மீறி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் உயிர் போகிற அளவுக்கான ஒரு நிர்பந்தம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு உலகத்தில் எல்லாமே ஹலால் ஆக்கிறான். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலை உலகத்தில் யாருக்கும் இல்லைல்ல. அந்த ஒரு சூழ்நிலை இருக்கா?
வட்டிக்கு ஆட்டோ வாங்குறது, அந்த வட்டி பணத்தை சரியாக கொடுக்கறதில்ல. இஎம்ஐயில் பைக் வாங்கிக்கிறது, அந்த பணத்தை சரியாக கொடுக்கறதில்ல. நம்ம தேவைக்கு ஒரு கார் வாங்கிக்கிறது, அந்த பணத்தை சரியாக கட்டுறதில்ல. நம்ம தேவைக்கு ஒரு லோன் வாங்கிக்கிறது, அந்த பணத்தை சரியாக கட்டுறதில்ல. நம்ம பிஸ்னஸுக்கு ஒரு லோன் வாங்கிக்கிறது, அந்த பணத்தை சரியாக கட்டுறதில்ல. இதெல்லாம் நாம் செய்யக்கூடிய மிஸ்டேக்கு தானே. இது நிர்பந்தமா? இது அல்ல அப்படி நிர்பந்தம்னு பார்ப்பனா? அப்போ நம்ம ஒரு தேவைக்கு வாங்கிட்டு அதை கடப்பில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவில் அப்படித்தானே மாறும். வட்டிங்கிறது நீங்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, சின்ன விஷயமா? சின்ன விஷயமே கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்திரிகை செய்தி எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் கந்து வட்டியினுடைய தொல்லை அதிகமாக போன ஒரு முஸ்லீம் குடும்பம் ஒரு வழி இல்லாமல் காவல்துறையில் போய் தகவல் சொல்லி, அதுக்கு பிறகு காவல்துறை அந்த கேஸ்லாம் வச்சு வாங்கி பார்க்குறாங்க. கந்து வட்டி அவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்க அந்த இஸ்லாமிய குடும்பம். உயிரே போகிற அளவுக்கு பல கிராமங்களில் பல குடும்பத்தினர்கள் தூக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய அளவு பல விவசாயிகள்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா. அந்த வட்டியில் வாங்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இதனுடைய சாயலை இஸ்லாம் தடுக்குது, கொடுக்காதீங்க. ரசூலா சொல்லிட்டாங்க, அடுத்தவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்றதுதான் வட்டி. சும்மா உட்காந்து திங்கிறாளுங்க, அதில் என்னங்க ஃபைதா இருக்குது? அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ இது போன்ற அல்லாஹ் தடை செய்த ஹராமான காரியத்திலிருந்து நாம் விலகுவோமாக. இது போன்ற குற்றங்கள் செய்தால் அல்லாஹுவை போர்படம் செய்யக்கூடிய ஒரு குற்றமாகும், அல்லாஹுவால் மன்னிக்கப்படாத குற்றமாகும், இரத்த ஆற்றில் அல்லாஹ் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு குற்றமாகவும் பார்க்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதிலிருந்து நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக இன்ஷால்லா. மேலும் குற்றங்களுக்கான தண்டனையை அடுத்தடுத்த நாட்கள். சுப்ஹானல்லாஹ்.